Hi friends, welcome to Thilaka's kitchen. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சாளை மீனை வச்சு ஒரு சம்பல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் கொஞ்சம் சாளை மீன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி உப்பும் மஞ்சளும் காஷ்மீர் மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்து, கலருக்கு தனி மிளகாத்தூளும் சேர்த்து நான் அதை நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விரக்கி வச்சு அதை ஃப்ரை பண்ணி முதல்ல எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு தவாவில் எண்ணெய் விட்டு இதெல்லாம் கொஞ்சம் நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது சாளை மீன் தான் சொல்லி இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் இப்படி செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழம்பு செய்கிறத விட இப்படி செய்யலாம். நாங்கள் ஒரே குழம்பு குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்புன்னு செய்கிறத விட இப்படி செய்துட்டு நாங்கள் ஒரு பருப்பும் வச்சு ஒரு ரசமும் வச்சு சாப்பிடலாம். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் நான் ஃப்ரை பண்ணுறேன். சாளை மீன் வந்து நல்ல சாளை மீனாக இருக்கும். சில சாளை மீன் டேஸ்ட் இருக்காது, இந்த சாளை மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரியுது. இப்போ இது பொரிஞ்சோடனே நான் இதெல்லாம் இறக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே நான் வந்து இந்த மசாலா சாளை மீன் சம்பலை ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு மசாலா சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டாக நான் இதுக்கு ஒரு பெரிய வெங்காயமாக நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாகவே சேர்க்கணும். அதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரம்பையெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்க்குறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கிறேன். ஒரு கூடுதலாக இருக்கணும் வெங்காயம். வெங்காயம்னா இதுக்கு ஸ்பெஷல். இப்போ இதெல்லாம் நல்லா வெங்காயம் நல்லா வதங்க விடுவோம். நான் அந்த எண்ணெயிலேயே தான் நான் சேர்க்குறேன், வேறு எண்ணெய் எந்த எண்ணெயும் சேர்க்கல. இப்போ இந்த எண்ணெயிலே இந்த வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகி நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும். இதுக்கு காரம் வந்து கொஞ்சம் நல்லா சுள்ளுண்டு இருக்கணும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்க்குறேன். இந்த வெங்காயம் உடனே வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்து இதை பிரட்டி பிரட்டி விட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இதுக்கு பெரியதாக ஒரு தக்காளி பழம் ஒன்று வெட்டி அதையும் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் வதங்க விடுவோம். கொஞ்சம் மசாலா தன்மைக்கு வரணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் மசாலா மாதிரி கொஞ்சம் வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சளும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு நான் கட்டத்தூள் சில்லி ஃப்ளேக்ஸ் அது சேர்ப்பேன், தனி மிளகாத்தூள் சேர்ப்பேன். இப்போ இதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் காரத்துக்கு தேவையான அளவு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன், கூடுதலாக கொஞ்சம் சேர்க்கலாம். இப்போ தனி மிளகாத்தூளும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்தா கூடுதலாக சேர்க்கணும். ரெண்டும் சேர்க்குறோன்னா ரெண்டும் சரிசமமாக சேர்க்கணும். தனி மிளகாவும் சரி, கட்டர் தூளும் சரி, சில்லி ஃப்ளேக்ஸும் சரி.
ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்க்குறாண்டா கூடுதலாக சேர்க்கணும். ரெண்டும் சேர்க்குறாண்டா ரெண்டுலேயும் அரை அரைவாசி சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வருது. நான் எண்ணெயும் கூடுதலாக சேர்க்கல. இப்போ கொஞ்சம் தக்காளி பழமும் வந்துட்டு நெருப்பை கூட்டி ரொம்பவும் வைக்கக்கூடாது, ஓரளவாக நெருப்பு சூடு இருக்கணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் ஒரு 4-5 புளியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இந்த தக்காளி பழத்துக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்தபடியாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இதுக்கு நான் புளி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஒரு 4-5 கொட்டை புளி எடுத்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு எலுமிச்சம் பழம் புளியை விட நாங்கள் பழ புளி தான் சேர்க்கணும். சேர்த்தா அந்த மசாலாவோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. வெங்காயம் வந்து நாங்கள் கூட எவ்வளவு கூட சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு கூட சேர்க்கணும். இது நாங்கள் ரைஸ் ஒயிட் ரைஸோட சாப்பிட தான் இது நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதுக்கு வந்து நான் புளி கரைசல் நான் சொன்ன மாதிரி ஒரு 4-5 புளி கொட்டை எடுத்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அதை வந்து இதில் சேர்க்குறேன். இந்த புளிப்பு தன்மை வந்து இந்த வெங்காயத்தில் தக்காளிலெல்லாம் கொஞ்சம் நல்லா உறிஞ்சி எடுக்கணும். அந்த புளி கட்டாயம் சேர்க்கணும். எலுமிச்சம்பழம் சேர்க்கக்கூடாது. இதுக்கு நான் கொஞ்சமாக கட்டி பாலும் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன், தேங்காய் பால். ஏன்னா நல்லா வறண்டு போயிடும். அப்போ கொஞ்சம் ஈரலிப்பு தன்மையாக இருக்கணும். தன்மையாக இருந்தால் தான் அந்த ரைஸ் கூட சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக பால், ரொம்ப பால் சேர்க்கலை, கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு 2-3 மேசக்கரண்டி அளவு பால் சேர்த்து இந்த மசாலாவோட எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மசாலாவோட சேர்ந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகி காரம் உப்பு புளி எல்லாம் அளவாக இருக்குது, உரப்பும் அளவாக இருக்குது. இப்போ இந்த ஃப்ரை பண்ணி எடுத்த மீனெல்லாம் நான் இதில் சேர்க்க போகிறேன். இந்த மீன் தான் அந்த மீன் தான் இல்லை, எந்த மீன்லேயும் இது செய்யலாம். செஞ்சால் டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். சாலையோ சூடையோ ஜீலா மீனோ எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் செய்யலாம். நாங்கள் ஒரே மீன் குழம்பு மீன் குழம்புன்னு செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மீனெல்லாம் நான் ஒன்றொண்டா சேர்க்குறேன். அதில் மீனை வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணணும், கொஞ்சம் பச்சையோடு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக பொரிய விடணும். இப்போ இந்த மீனெல்லாம் நல்லா பொரிஞ்ச மீனை தான் நான் இப்போ சேர்க்குறேன். இப்போ இந்த மீனெல்லாம் எல்லா மீனையும் சேர்த்துட்டேன். சேர்த்து இந்த மசாலாவோட கொஞ்சம் நேரம் அப்படியே போட்டு பிரட்டி எடுப்போம்.
நெருப்பையும் குறைச்சிருந்தா நெருப்பை கூட்டி வைக்கக்கூடாது, எல்லாம் அடி பிடிச்சி கருகிரும். இந்த மீன் செய்கிறதுக்கு வந்து நெருப்பு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் வைக்கணும், குறைச்சி தான் வைக்கணும், கூட்ட வைக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம் அந்த மசாலாவோட. இந்த மீன் எல்லா மீனும் இதே மாதிரி நீங்கள் இறால் அதை கூடி செய்யலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இறாலை கூடி இந்த மாதிரி செய்யலாம். செய்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்பவும் நாங்கள் ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிடவும் பிடிச்சிருக்கும். பிள்ளைகளும் சரி பெரிய ஆட்களும் சரி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் சாப்பாடு செய்தால் எல்லோரும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஒரே கறியை நாங்கள் எந்த நாளும் மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சாலும் வெறுத்து போயிடும், சாப்பிட்றதுக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாம் இந்த மீனோட நல்லா சேர்ந்துடுது. இப்போ உப்பு எல்லாம் அளவாக இருக்குது, காரம் எல்லாம் அளவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே தட்டிட்டு அப்படியே அந்த கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த நெருப்பில் வைக்கிறோம். இது வந்து ஒயிட் ரைஸுக்கு சாப்பிடலாம். நாங்கள் இது பரோட்டா கூட சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம். அதுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் சின்ன சின்ன வீடியோ நிறைய வீடியோ போடுறேன், சாப்பாடு வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதை இறக்க போகிறேன். இப்போ சாளை மீன் சம்பல் ரெடி ஆகிட்டுது. இது நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் இந்த ஈஸியான ஒரு ரெசிபி ஒன்று தான், ரொம்ப கஷ்டம் இல்லை. மீன் கூடுதலாக இருந்தால் நாங்கள் மீன் குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். சாப்பிட்டா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த மீன் சம்பல் நான் குயிக்காக செய்த ஒரு ரெசிபி ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி பார்த்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கள செய்து கொடுத்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.